அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Yasin Anoof samayal. இன்றைக்கி ரமதானில் ஃபஸ்ட்டு ஜும்மா நாள். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு நாள் தான் எல்லாருக்குமே. அந்த நாள் எப்படி போச்சு, எந்த மாதிரி நான் சமாளித்தேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பயுமே அந்த ஃப்ரைடே அன்னைக்கு ஏதாவது ஒரு நான்வெஜ் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் எல்லா லஞ்சையும் விட. அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குடல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து சமைக்க சொல்லி. அது வந்து மத்தியானம் தான் வாங்கிட்டு வந்தனால சரி சனிக்கிழமை வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் வந்து குக் பண்ணலை. அன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தயிர் சாதமும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வீட்டில் நிறைய வேலை இருந்துச்சு, அது எல்லாத்தையுமே பண்ணணும். அப்போ இதிலே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாதுன்றதுனால நான் வந்து இன்றைக்கி வந்து சிம்பிளாக முடிச்சுட்டேன். குர்ஆனுமே வந்து நிறைய ஓத வேண்டியது இருக்குது, அதுக்கு நிறைய டைம் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இருபத்தி ஏழுக்குள்ளே முடிக்கணும், கடகடன்னு டைம் போயிட்டே இருக்குது. அதுக்கான நேரத்தையும் இன்றைக்கி வந்து நிறைய செலவு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சிம்பிளாக முடிச்சிட்டேன். அது போக பசங்களுக்கும் எக்ஸாம் வரப்போகுது, அவங்களுக்கு இப்போ இருந்தே வந்து ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா தான் எக்ஸாம் கரெக்டாக பண்ண முடியும். அதுலேயுமே கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் இப்போ இடையில வந்து பசங்களுக்கு முடியலை, அதுக்குமே வந்து என்ன சாப்பாடு கொடுக்கணும் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். அது போக வீட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கு எல்லாமே பெண்டிங் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து வீடியோ போடுறது, வீடியோவுமே பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராக போட்டுட்ருக்கேன்ல, அதுக்கான டைம் வந்து ரொம்ப செலவாகிட்டு இருக்குது. தூக்கம்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி எதையுமே சொதப்பாமல் கொண்டுட்டு வரணுன்றக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். இது போக இந்த ரமதான் டைமில் கொஞ்சம் டயர்டாகவே இருக்குது. ஏன்னா நான் வெயிட் லாஸ்க்காகவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அதையுமே வந்து ரொம்ப கவனமாக வந்து பண்ணிகிட்ருக்கனால கொஞ்சம் டயர்ட்னஸ் வெயிட் லாஸ் அப்போ இருக்க தான் செய்யும். அதையுமே வந்து பார்த்துட்டு இருக்கேன். இது போக நம்ம வேலை வந்து இந்த நோம்பு டைமில் அதிகமாக ஒரே டைமில் பண்ண முடியாது. அதனால் க்ளீனிங் வேலையை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி துணி துவைக்கிற வேலை ரொம்ப அதிகமாக இருந்துருச்சு, சேர்ந்துருச்சு. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து துவைச்சிட்டு இருக்கேன் இப்போல்லாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் துவைக்காதனால ரொம்பவே சேர்ந்துருச்சு. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து சமையலை சீக்கிரமாக முடிச்சுட்டு இந்த வீட்டில் இருக்கிற பெண்டிங் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளையிலேருந்து கொஞ்சம் வந்து அப்பப்போ முடித்து கொஞ்சம் கரெக்டான ரொட்டீனாக கொண்டுட்டு வந்துடலான்னு இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். இஃப்தாருக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப இருக்கிறத வச்சு எப்படியோ வந்து நாலஞ்சு வெரைட்டி மாதிரி காமிச்சு சமாளிச்சிருக்கேன். அதை வந்து இஃப்தாரில் நீங்கள் பார்ப்பீங்க. பசங்களுக்குமே வந்து சின்னவனுக்கு மட்டும்தான் அன்றைக்கி லஞ்ச் பேக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவனுக்குமே வந்து தயிர் சாதத்தையே வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். எங்களுக்குமே அன்றைக்கி தயிர் சாதம் உருளைக்கிழங்கு தான். இதுவே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சகர் டைமில் சாப்பிட்றதுக்கு. அந்த மற்ற சாப்பாடெல்லாம் உண்மையாக சொல்லணும்னா அவ்வளோவா அந்த சகர் டைமில் தூக்கத்தோடு எழுந்திரிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் தயிர் சாதம் சாப்பிடும் போதோ அல்லது கஞ்சி சாப்பிடும் போதோ அவ்வளோ நல்லாயிருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், தாகமும் கம்மியாகும். எல்லாருக்குமே வந்து தயிர் சாதம் வச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தொக்கு இருந்துச்சு, அதை வச்சு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சாப்பிட்டாங்க. லாஸ்ட்டாக எனக்கு மட்டும் டீ போட்டு குடிச்சிட்டு சகர் நல்லபடியாக வச்சாச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே தூங்கலை, நான் அப்படியே குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் தூங்கினேன் அப்படின்னா எந்திரிக்க முடியாது, அதுக்கப்புறம் ஓதுறதுக்கும் டைம் கிடைக்காதுன்னு பசங்களை தூங்க வச்சுட்டு நான் வந்து அப்படியே ஓத ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலையில இருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருக்க பசங்களை விட வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து ஏதாவது விஷயத்தில் கவனம் இல்லாமல் இருந்துட்டோம்னா அந்த விஷயமே வந்து ரொம்ப தப்பாக நடக்கிற மாதிரி ரொம்ப மோசமாயிரும். இப்போ ஒரு இடத்த நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படியே அந்த இடத்த விட்டுட்டோம், கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம்னா அந்த இடமே வந்து மாறி போயிடும். ஒரு செல்ஃபே இருக்குன்னா அதை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அல்லது மற்றவங்க வைக்கும் போது சொல்லிக்கிட்டே இருக்கணும், இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா அந்த செல்ஃபே வந்து மாறிடுற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பெரிய வேலை மாதிரி ஆயிரும். அந்த செல்ஃபை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிரும். இது வந்து உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். மற்ற எல்லா விஷயங்களுமே நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து மாறி போயிடுற மாதிரி இருக்குது. அதனால எல்லாத்துலேயுமே நம்ம தான் கொஞ்சம் பேலன்ஸ்டாக எல்லாத்தையுமே சரியாக நடத்துகிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ பசங்களுக்கு சின்ன சின்ன வேலையெல்லாம் கொஞ்சம் வீட்டிலேயே பழக்கி கொடுத்துட்ருக்கேன். அதையுமே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது இப்போ வந்து தலைவாணி எடுத்து வைக்கிறது, பாய் எடுத்து வைக்கிறதெல்லாம். அப்புறம் அஞ்சாவது நாளே பார்த்திங்கன்னா நான் சொல்லாமல் அவங்களே வந்து எடுத்து வைக்கிறத நான் கவனித்தேன். அதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது டிஃபன் பாக்ஸை கழட்டி வைக்கிறது. இது ஒரு ஒரு வாரம் இருக்கும். அதுக்கு மேலே நான் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சின்னவன் அதுக்கப்புறம் பெரியவனுமே சரி எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் விளாட்றது, ஹோம்ஒர்க் செய்கிறதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி இது யாராவது வீட்டுக்கு வந்தால் வாங்கன்னு கூப்பிட்றது, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறதுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்தவங்க கூட சொல்லுவாங்க சில ரிலேட்டிவ்லாம், சின்ன பசங்க தானே அவங்கள விடு, எதுக்கு வாங்கன்னு கூப்பிட சொல்கிற, விடு விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை பழக்கிறதுனால இப்போ அவங்க வந்து நான் சொல்லாமே வாங்க அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிலாம் சொல்லும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. வரவங்களுமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நான் சொல்லாமே சொல்லும் போது. இது ஃபஸ்ட்டு நடக்கலை, நான் நிறைய சொன்னதுக்கு பின்னாடி தான் அது நடந்துருச்சு. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்ற முடியாது, ஆனால் ஒரு நாளில் கண்டிப்பாக எல்லாமே மாறும். அதனால் சின்ன ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு நம்ம கரெக்டாக கொண்டுட்டு வரும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவங்க வேலையை அவங்களே செஞ்சு பழகும் போது எல்லாமே அவங்க கரெக்டான வழியில் நடப்பாங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நம்ம வேலையை நம்மளே செஞ்சு பழகுறது தான் பெரிய ஒரு கற்றுக்கிறதுக்கான முதல் அடையாளமே. அன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரிட்ஜில் இருந்ததை எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதை வந்து அப்படியே வந்து இஃப்தாருக்கு வச்சுட்டேன். நேற்று செஞ்ச சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா டிக்கி, அது இருந்துச்சு. அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜிலேயே அந்த ரவுண்ட் மாதிரி தட்டியே நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அது அப்படியே இருந்துச்சு, அதை அப்படியே பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவல் வந்து பசங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சேன் சின்னவனுக்கு. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தேன். அதில் பால் சீனிலாம் ஆல்ரெடி போட்டிருந்தேன், இருந்தாலும் பத்தலை. அதனால பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாமே அந்த பால் ஃபுல்லாமே உறிஞ்சிருச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கவும். திருப்பி நான் கொஞ்சம் சூடாக பாலை காய்ச்சி ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணேன். இஃப்தார் டைமில் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுண்டலுமே இருந்துச்சு, அதையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சோண்டு மிச்சம் இருந்துச்சு நேற்று வச்சது, அதையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாட்டர் மெலன், கொய்யாப்பழம் இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பெருசாக பாத்திரமே சேரலை. இஃப்தாருக்கு ஒரு ரெண்டு டிஷ் மூணு டிஷ் தான் செய்வேன். ஆனால் பாத்திரம் அவ்வளோ இருக்கும். நம்ம இஃப்தாருக்கு முன்னாடியாக இருக்கட்டும், டயர்டாக இருந்தாலும் எல்லா வேலையும் செய்ய தோணும். ஆனால் சாப்பிட்ட உடனே என்ன தான் ஆகுமே தெரியாது, அவ்வளோ டயர்டாக எந்த வேலையுமே செய்கிறதுக்கு தோணாது. அதனால அன்றைக்கி ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒன்று ரெண்டு சேர்ந்ததையும் கழுவிட்டேன். அதுக்கப்புறம் வேலை இல்லாத மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளாக வேலை முடிக்கும் போது மற்ற வேலைகள் செய்கிறதுக்கு கரெக்டாக நேரம் பத்தும், எல்லாத்தையுமே சமாளிக்கவும் முடியும். அதுக்கப்புறம் இந்த பேர்ச்சம்பழம் அத்திப்பழம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அதையுமே வந்து அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சி கொஞ்சம் பால் சுகர் சேர்த்து அரைச்சாச்சு. அப்புறம் டீ போட்டாச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி நல்ல திருப்தியாக இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாச்சு. அப்புறம் இதில் ஒரு பெரிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்றைக்கி புதுசாக ஏதாவது இஃப்தாருக்கு செய்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் ஃப்ரிட்ஜில் இருந்து. இதை வந்து சாப்பிட மாட்டாங்க. புதுசாக நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் சாப்பிடுவாங்க. இது ஃபுல்லாமே ஃப்ரிட்ஜில் இருக்க ஃபுல்லாக காலியாயிடுச்சு. ஃப்ரிட்ஜுமே நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு நாளைக்கு ஃப்ரிட்ஜை திறந்து அதில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு நாளைக்கு இஃப்தார் மெனுவாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அன்றைக்கி வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்கிற மாதிரி, எந்த பொருளும் வேஸ்ட் ஆகாத மாதிரியும் தெரியும். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தெரிய வந்துடும்.